Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவா தன் ஜென்ம நட்சத்திரத்தையொட்டி செய்த அதி அற்புதமான நிகழ்ச்சி ஒன்றை தெரிந்து கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஒரு ஏகாதசி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சி சங்கர மடத்தில் ஸ்ரீ மகா பெரியவா பக்தர்களுக்கு தரிசனம் தந்து கொண்டிருந்தார். ஒரு ஓரத்தில் சுமார் ஐந்து வயது குழந்தையுடன் ஒரு பக்தர் அழுதபடியே நின்று கொண்டிருந்தார். அப்போது ஸ்ரீ மகா பெரியவாளுடன் எப்போதும் கூடவே கைங்கரியம் செய்து கொண்டிருக்கும் சந்திரமௌலி என்பவரும் திருச்சி ஸ்ரீகண்டன் என்பவரும் இருந்தார்கள். ஸ்ரீ மகா பெரியவா ஸ்ரீகண்டனை அழைத்து கையில் குழந்தையுடன் ஒருவர் அழுது கொண்டிருக்கிறாரே, ஏன் அழுகிறார் என்று விசாரி என்று சொன்னார்கள். ஸ்ரீகண்டனும் அவரிடம் சென்று அவரது கவலைக்கான காரணத்தை ஸ்ரீ மகா பெரியவா கேட்டு வர சொன்ன தகவலை தெரிவித்தார். ஐயா, என் கையில் இருப்பது ஐந்து வயது பெண் குழந்தை. உடல்நிலை சரியில்லை. டாக்டரிடம் காண்பித்தேன். குழந்தைக்கு இருதயத்தில் துவாரம் இருக்கிறது. ஆபரேஷன் செய்ய வேண்டும். இருப்பினும் கொஞ்சம் சிரமம்தான் என்றும் அவர் சொல்லிவிட்டார். ஆபரேஷனுக்கு தேதியும் குறித்தாயிற்று. நம் பெரியவாளிடம் குழந்தையை காண்பித்து அவரிடம் சரணாகதி அடைந்துவிட்டால் குழந்தை குணமாகிவிடும் என நம்பி வந்துள்ளேன். ஒருவேளை என் குழந்தைக்கு ஆபத்து என்றால் ஆபரேஷன் செய்து அது இறப்பதை விட பெரியவாளின் பாதார விந்தங்களை அது அடையட்டுமே என கருதுகிறேன் என்று சொன்னார். இந்த விஷயத்தை ஸ்ரீகண்டன் ஸ்ரீ மகா பெரியவாளிடம் தெரிவித்தார். ஸ்ரீ மகா பெரியவா உடனே குழந்தையை கொண்டு வரும்படி சொன்னார்கள். குழந்தையை ஆசீர்வாதம் செய்தார்கள். அருகிலிருந்த சந்திரமௌலியிடம் ஒரு மாம்பழத்தை கொடுத்து, இதில் ஒரு சிறு துண்டை நறுக்கி குழந்தைக்கு கொடுக்கச் சொல், சரியாகிவிடும், ஆபரேஷன் தேவைப்படாது என்று சொல்லி அந்த பக்தரை ஊருக்கு அனுப்பிவிட்டார்கள். அதன் பின் தன் குழந்தையை டாக்டர் குறிப்பிட்ட நாளில் அழைத்துச் சென்றார் அந்த குழந்தையின் தந்தை. டாக்டர்கள் குழந்தையை பரிசோதித்த போது ஆச்சரியமடைந்தார்கள். இருதயத்தில் துவாரமா? இந்த குழந்தைக்கா? இல்லையே என்று சொன்னார்கள். அன்று இருந்த துவாரம் இன்று மறைந்தது எப்படி என்று குழந்தையின் தந்தையிடம் கேட்டார்கள்.
நடந்ததை விளக்கிச் சொன்னார் அந்த தந்தை. டாக்டர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். பின் ஸ்ரீ மகா பெரியவாளிடம் நடந்தவற்றை சொல்லி மகிழ்ச்சியுடன் ஆசி பெற்று சென்றார்கள். இதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மகா பெரியவா முக்தி அடைந்து விட்டார்கள். இரண்டாயிரத்தி ஆறில் ஒரு வெள்ளிக்கிழமையன்று ஒருவர் ஸ்ரீ மகா பெரியவாளின் அதிஷ்டானத்திற்கு, அதாவது பிருந்தாவனத்திற்கு வந்தார். அங்கு பூஜை செய்து கொண்டிருந்த சந்திரமௌலியிடம் திருமண பத்திரிகை ஒன்றை கொடுத்து ஸ்ரீ மகா பெரியவாளின் அதிஷ்டானத்தில் அதை வைத்து பிரசாதம் தாருங்கள் என கேட்டார். சந்திரமௌலியும் அவருக்கு மாம்பழம், துளசி, கற்கண்டு கொடுத்தார். வந்தவர் கண்களில் கண்ணீர். இவர் ஏன் அழுகின்றார்? ஒருவேளை புளிக்கிற மாம்பழத்தை கொடுத்து விட்டோம் என நினைத்து வருத்தப்படுகிறாரோ என சந்திரமௌலி நினைத்து அவரிடமே காரணம் கேட்டார். சுவாமி, நினைவிருக்கிறதா? இருபது ஆண்டுகளுக்கு முன் உங்களிடம்தான் ஸ்ரீ மகா பெரியவா ஒரு மாம்பழத்தை கொடுத்து இருதய நோயால் பாதிக்கப்பட்ட என் மகளுக்கு கொடுக்கச் சொல்லி குணமாக்கினார். அந்த குழந்தைக்குத்தான் இப்போது திருமணம். இன்றும் அதேபோல் மாம்பழத்தை நீங்கள் தருகிறீர்கள். இதை மகா பெரியவா மீண்டும் உங்கள் மூலம் தரும் பிரசாதம் என்றே நினைக்கிறேன். குழந்தையை ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று சொன்னார். ஸ்ரீ மகா பெரியவாளின் கிருபா கடாட்சம் பார்வையாலேயே ரட்சிப்பது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.